அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அருள்மிகு Nellukkuppamman சின்ன வரம்பச்சேரியிலே அழகாக குடிகொண்டு இங்கே அமர்ந்திருக்கிறாள். அந்த திருக்கோவிலினுடைய முன்பாக ராஜ கோபுரம் போல, அந்த சிவனுடைய கிரீடம் போல, சிவனுடைய ஜடாமுடி போல காட்சி கொடுக்கக்கூடிய அந்த தாய் அமர்ந்திருக்கக்கூடிய நாகப்புற்று. இந்த கோவில் கட்டுவதற்கு முன்பாக சுமார் ஒரு மூணு அடி இருந்த இந்த புற்றானது இன்று எட்டு அடி உயரம் வரை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் இந்த திருக்கோயிலுடைய அதிசயம். இதிலேதான் அந்த தாயானவள் நாகரூபமாக இங்கே வந்து குடிகொண்டு மக்களுக்கெல்லாம் அருளாட்சி வழங்கி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள் போவோம் திருக்கோயிலுடைய நுழைவாயில். அதைத் தொடர்ந்து திருக்கோயிலே நடக்கக்கூடிய பூஜை முறைகளை உங்களுக்கு காட்ட இருக்கிறோம். அருள்மிகு Nellukkuppamman திருக்கோயிலுடைய நுழைவாயில் வாருங்கள். சகோதர சகோதரிகளே, ஆன்மீக மையன்பர்களே, அன்பு குழந்தைகளே, இப்பொழுது நாம் Nellukkuppamman கோயிலுக்கு உள்ளே நுழைந்திருக்கிறோம். இந்த திருக்கோவிலையும் இந்த ஊரையும் காத்து கொண்டிருக்கக்கூடிய காவல் தெய்வமான கருப்பணசுவாமி அவர்கள் அற்புதமாக வாளை கையில் ஏந்தி காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரை நாம் வணங்குவோம். முதலாவதாக அவருடைய வாகனங்கள் அற்புதமாக காட்சி கொண்டு கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் எங்களை இந்த திருக்கோவிலிலே இருந்து இமயமலை கடத்தி சென்றார்கள். அப்பொழுது எங்களுக்கு பதினாறு நாட்கள் இரவு பகல் வித்தியாசம் இல்லாமல் எந்த நேரத்திலும் எங்களுக்கு துணையாக இருந்து கொண்டிருந்தது இந்த வாகனங்கள். சங்கர் லால் என்பது திருப்பிக்க. இந்த கருப்பணசாமியினுடைய இந்த வாகனங்கள் சங்கர் லால் என்பது. இந்த வாகனங்கள் எங்களுக்கு இந்த திருக்கோவிலிலே இருந்து புறப்பட்டு வந்து இமயமலைக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இரவாகட்டும் பகலாகட்டும் எந்த நேரத்திலும் இந்த இரண்டு குதிரைகளும் எங்களுக்கு காட்சி கொடுத்துக் கொண்டே இருந்தன. வாருங்கள், திருக்கோவிலுக்குள்ளே செல்வோம். எல்லாரும் நுழைகிறாங்க. சகோதர சகோதரிகளே, ஆன்மீக மையன்பர்களே, அருள்மிகு Nellukkuppamman திருக்கோவில் சின்ன வரம்பச்சேரியிலே இருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஸ்தலமானது அருள் நிறைந்தது, Arutkadal ஆனது. அருள் சக்தி நிறைந்த இந்த Nellukkuppamman திருக்கோவிலிலே இப்பொழுது நுழைந்திருக்கிறோம். மகா மண்டபத்திலே திருப்பணிகள் வேலைகள் நடந்து திருப்பணி வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கும்பாபிஷேகமானது விரைவில் வர இருப்பதினால் துரிதமாக பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த திருக்கோயில் வளாகத்திலே நாம் இப்பொழுது கருவறை அர்த்த மண்டபத்தை சுற்றி வருகிறோம். கருவறை அர்த்த மண்டபத்திலே கிழக்கு பார்த்த வண்ணம் சப்த மாதாக்களில் மூத்தவரான மகேஸ்வரி சாமுண்டீஸ்வரி காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். காளி ரூபமாக நம்முடைய தேவாங்க சமூகத்தினுடைய Arutkadal, அருள் தெய்வம், முதல் தெய்வம் சாமுண்டீஸ்வரி நான்கு கரங்களுடன் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் பரிவார மூர்த்தியாக. அதைத் தொடர்ந்து அதைத் தொடர்ந்து கரு கருவறையினுடைய கிழக்கு முகமாக வெளிப்பகுதியிலே காளி ரூபமான துர்கா தேவி பரிவார மூர்த்தியாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இங்கே வருகிற மக்களுடைய எந்த கஷ்டமாக இருந்தாலும் தன்னுடைய காலிலே போட்டு மிதித்து அந்த கஷ்டங்களை எல்லாம் நீக்கி சக்தி தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய துர்கா தேவியானவள் இங்கே எருமை வாகனத்திலே காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தெற்கு பகுதியிலே கருவறையினுடைய தெற்கு பரிவார மூர்த்தியாக தெற்கு நோக்கிய வண்ணம் பிராமகி காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிராமகியானவள் பிரம்மாவினுடைய துணை, வாணி, கலைவாணி, சரஸ்வதி, சாவித்ரி என்று அவருடைய ரூபங்கள். இதிலே பிரம்மா ஆக்கல் தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் தெற்கு முகமாக.